வறுமையில்லாத சமத்துவ வாய்ந்த ஒரு அறிவார்ந்த தமிழ் சமுதாயத்தை நாம வருங்காலத்தில் உருவாக்கணும் உலக அளவில் முன்னணி மாநிலமா தமிழ்நாடு விளங்கணும் மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையா இருக்க கூடாது கடன்கள் ஏற்பட்டா அதை உடச்செறிஞ்சு மாணவர் சமுதாயம் வெற்றி பெறணும் அதுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் இருக்கேன் நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு இன்னைக்கு நான் இங்க வருவதற்கு முன்பே நேற்று இரவே உங்க வங்கி கணக்கில் இந்த மாதத்துக்கான ஆயிரம் ரூபாய் பணத்தை அனுப்ப உத்தரவு போட்டேன் உங்களுக்கு கிடைச்சதா மெசேஜ் வந்துச்சா மகிழ்ச்சியா நன்றி நன்றி நாள்தோறும் ஏராளமான திட்டங்களை தீட்டி நாம செயல்படுத்திக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில திட்டங்கள் தான் நம்ம மனசுக்கு நெருக்கமான திட்டங்களாக இருக்கும் வரலாற்றில் என்னைக்கு நம்ம பேரை சொல்ல போற திட்டமா இருக்கும் அப்படிப்பட்ட திட்டமா உருவாக்கி இருக்க தமிழ் புதர்வன் திட்டத்தை தொடங்கி வைக்க பெரு மகிழ்ச்சியோடு கோவைக்கு வந்திருக்கிறேன் இந்த திட்டத்தால் தமிழ்நாடு முழுக்க பயன்பெறப்போற மாணவர்கள் காணொலி காட்சி வாயிலாக இந்த கூட்டத்தில் இணைந்திருக்கீங்க இந்த திட்டத்தை தொடங்கி வைக்க நான் தேர்ந்தெடுத்த இடம் இந்த கோவை மண்டலம் ஏன்னா இது அன்பான மக்கள் பாசமான மக்கள் சேவை மனப்பான்மையான மக்கள் வாழும் பகுதி இது துறையில சிறந்த மண்டலம் இது இந்தியாவின் தலை சிறந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கும் மண்டலம் இது பழமையும் புதுமையும் கலந்த பகுதி இது இங்க இருக்கிற மக்கள் பெரியவங்களை மதிக்கிறது விருந்தோம்பல் உள்ளிட்ட சிறந்து விளங்குறாங்க நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் கடந்த மூணு ஆண்டுகள்ல மக்களுக்கு நேரடியாக பயனளிக்கக்கூடிய ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வருது தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு முன்னோடியான மாநிலம்னு சொல்ற மாதிரியான பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு வரோம் திராவிட மாடல் அரசுன்னு சொன்னால அது சமூக நிதிக்கான அரசு பெண்கள் பொருளாதார விடுதலை பெறுவதும் இளைஞர்கள் கல்வி உரிமை பெறுவதும் தான் சமூக நிதியை நோக்கிய நம்மோட பயணத்துக்கான அடித்தளம் அதனால தான் இந்த ரெண்டுக்கும் அரசால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியும்னு பார்த்து பார்த்து செய்கிறோம் பொருளாதார விடுதலைன்னு எடுத்துக்கிட்டா பெண்களுக்கு பேருந்துல கட்டணம் இல்லாம பயணம் செய்யக்கூடிய வசதியை உருவாக்கி கொடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்தோம் சொன்னவுடைய முதலமைச்சரானதும் நான் போட்ட முதல் கையெழுத்த விடியல் பயணம் திட்டத்துக்கு தான் விடியல் பயணத்தை இதுவரை பதினெட்டு கோடி முறை பெண்கள் பயன்படுத்தி இருக்காங்க அதே போல் மகளிர் வாழ்வுக்கு விடியல் தரும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த திட்டம் மூலம் ஒரு கோடிய பதினைந்து லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வரும் கல்வி உரிமைன்னு எடுத்துக்கிட்டா குழந்தைகளோட பசிய போக்கும் காலை உணவு திட்டம் இந்த திட்டத்தால இருபது லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் மாணவர்கள் தினமும் வயிறார காலை உணவு சாப்பிடுறாங்க அடுத்து நம்முடைய பயணத்தையும் லட்சியத்தையும் எதிர்காலத்துக்கு எடுத்துட்டு போற இளைஞர்களுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் நான் முதல்வன் திட்டம் இதுவரை இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்களுக்கு பயிற்சியும் கொடுத்து வேலை வாய்ப்பு பெறுவதையும் உறுதி செஞ்சிருக்கோம் மாணவிகளுக்கு எடுத்து மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்ட புதுமையான புரட்சிகரமான திட்டமாக செயல்படுத்திட்டு வர புதுமை பெண் திட்டம் மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் மாணவிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம் பெண் திட்டத்தில் மாணவிகள் பயன்படுறாங்கள எங்களுக்கு அப்படி கிடையாதான்னு ஆண் மாணவர்கள் கேட்டீங்க கேட்டீங்களா இல்லையா அந்த கோரிக்கையை ஏற்று உருவாக்கப்பட்ட திட்டம்தான் தமிழ் புதவன் திட்டம் அரசு பள்ளியில் படிச்சு கல்லூரிக்கு வர இருக்கிற மாணவர்களுக்கு இனி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போறோம் உயர்கல்வியில் மாணவர்கள் சேர்க்கை மேலும் மேலும் அதிகரிக்க அரசு பள்ளிகள்லையும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலையும் படிக்கிற ஏழை எளிய மாணவர்கள் சாதனையாளர்களாக உருவாக்குற உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு இந்த திட்டம் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வர அரசு பள்ளிகளில் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வர தமிழ் வழியில் படித்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் பொருந்தும் கலை அறிவியல் கல்லூரிகள் மூன்றாண்டு படிக்கிற பட்டப்படிப்புகள் நான்கு ஆண்டுகள் படிக்கிற பொறியியல் கல்விப்பட்ட படிப்புகள் ஐந்து ஆண்டுகள் படிக்கிற மருத்துவ படிப்புகள் மூணு அல்லது நான்கு ஆண்டு படிக்கிற சட்டம் மருத்துவம் சார்ந்த படிப்புகள் அதற்கு இணையான படிப்புகள் படிக்கிற மாணவர்களும் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறலாம் எட்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு முடிச்சு தொழிற்பயிற்சி படிக்கிறவங்களுக்கும் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம் இந்த தமிழ் புதலன் திட்டத்து மூலமா மூன்று லட்சத்து இருபத்தி எட்டு ஆயிரம் மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் இந்த ஆண்டு முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் மாணவர்களோட வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்படும் திராவிட மாடல் அரசை வழிநடத்தும் முதலமைச்சரான ஒரு தந்தை நிலையிலும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாகவும் இருந்து மாணவ கண்மணிகளாகிய உங்களுக்கு உருவாக்கின திட்டம்தான் இந்த திட்டம் இதன் மூலமாக நீங்கள் அடைகிற வளர்ச்சியை அடுத்தடுத்த ஆண்டுகளையும் நான் கவனமா கண்காணிப்பேன் இந்த விழா நடந்துகிட்டு இருக்கிற கோவை அரசு கல்லூரியில் நூற்றி எழுபத்தி மூணு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது இந்த கல்லூரியில் ஆறாயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க இந்த கல்லூரி முதல்வர் என்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சார் அதாவது இந்த கல்லூரிக்கு மாணவர்கள் தங்கி படிக்கிறதுக்கான விடுதி கட்டடம் பல்வேறு கருத்தரங்கங்கள் ஆய்வரங்கங்கள் நடத்த ஏதுவா ஒரு கருத்தரங்க கூடம் கட்டித்தரணும்னு கோரிக்கை வச்சிருக்காரு அவருடைய கோரிக்கை ஏற்று கோவை அரசு கல்லூரியில மாணவிகளுக்கான விடுதி கட்டணமும் கருத்தரங்க குடும்பம் கட்டித்தரப்படும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் முதலாவது நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புவது இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அந்த முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக உயர்த்தணும் வளர்ச்சி அடைந்த மேலை நாடுகளுக்கு இணையான கட்டமைப்பு வசதிகள் கொண்ட மாநிலமா தமிழ்நாடு உயரும் இரண்டாவது எல்லா குழந்தைகளும் உயர்கல்வி படிக்கணும் எந்த காரணத்தை கொண்டும் பள்ளி படிப்பு முடிஞ்சதும் ஒரு மாணவர் கூட உயர்கல்வி கற்காம திசை மாறி போய்விடக்கூடாது கல்லூரிகளில் படிக்கிற எல்லோரும் தங்களுடைய கல்வித் ஏற்ப நல்ல வேலை வாய்ப்புகளை பெறணும் நம்ம மாணவர்கள் உயர்கல்வி பல பயின்று வாழ்க்கையில் சிறக்கணும் இதுதான் என்னுடைய கனவு இந்த இலக்குகளை அடைகிறதுக்காகத்தான் நான் கடுமையா உழைச்சு பல புதிய திட்டங்களை உருவாக்கி இருக்கேன் மாணவ கண்மணிகளான நீங்க எல்லோரும் இது போன்ற திட்டங்களை பயன்படுத்திக்கணும் படிச்சு நல்ல உயரங்கள் அடைஞ்சி உங்களுக்காகவும் உங்க குடும்பத்தோட முன்னேற்றத்துக்காகவும் பாடுபடணும் வறுமையில்லாத சமத்துவ வாய்ந்த ஒரு அறிவார்ந்த தமிழ் சமுதாயத்தை உருவாக்கணும் உலக அளவில் முன்னணி மாநிலமா தமிழ்நாடு விளங்கணும் மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையா இருக்க கூடாது தடங்கள் ஏற்பட்டா அதை உடச்செறிஞ்சு மாணவர் சமுதாயம் வெற்றி பெறணும் அதுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் இருக்கேன் நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு